இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி காலம் ஒரு ஆள் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறார். ஒரு ஆள் மது குடிச்சுக்கிட்டு கிடந்து உளறிட்டு கிடக்குறான். மேல இருந்து கீழே, கீழே இருந்து மேல. அவன் கிடக்கிற நிலையும் தன்னுடைய நிர்வாணமா எல்லாத்தையும் அப்படி இப்படி ஒரு மாதிரியாகி எதை பேசணும் எவ்வளவு கடுமையான அசிங்கமான வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கிறான். அதை பார்த்து அந்த நபர் அவர் சொல்றாரு, உலகத்துல இந்த மது குடிக்கிறதை விட பெரிய பாவம் ஒண்ணுமே கிடையாது. அவர் சொல்றார், ரொம்ப கொடுமையான மிக இழிவான ஒரு செயல் இது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் சொன்னா, இல்ல இதை விட பாவங்கள்லாம் இருக்கு. இல்ல இல்ல இதுதான் இருக்கிறதுலே பெரிய பாவம், இதை விட பெரிய வேதா பாவம் இருந்துச்சுன்னா என் மனைவி தலாக்குன்ட்டார். அந்த மனுஷன் சம்பந்தம் இல்லாம அங்க கொண்டு சம்பந்தப்படுத்தி விட்டுட்டார். அப்படி சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் யோசிக்கிறார், ஆஹா நம்ம என்னத்தையும் உளறிட்டோமேன்னு சொல்லிட்டு. அந்த இமாம் இமாம் அல்ல இம்மா அதற்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இமாம் மதீனா அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட தான் சட்டம் கேட்கப்படும் அந்த காலகட்டத்துல. அவங்கள்ட்ட போய் கேட்ட உடனே அவங்க சொன்னாங்களா, நாளைக்கு வாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு போய் கேட்டாங்க, நாளைக்கு வாங்க. மறுநாள் மறுநாள் என்று தள்ளி விட்டு விட்டு கடைசியா அவங்க சொன்னாங்களாம், மா வஜத்து ஃபீ கிதாபில்லா வலா ஃபீ ஹதீஸ் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஆய்வு செய்தேன், அல்லாஹ்வுடைய ஹபீபின் உன்னதமான ஹதீஸ்களை ஆய்வு செய்தேன், ஆனால் ரிபாவை விட கடுமையான ஒன்றை குர்ஆனும் ஹதீஸும் சொல்லவே இல்லை. எனவே இதை விட ஒரு பாவம் இருந்துச்சுன்னா என் மனைவி தலாக் தலாக் ஆயிட்டான்ட்டான். அதனால எவ்வளவு கடுமையான ஒரு பாவமா இது இருக்குமானால் நாம வந்து அந்த விஷயத்தை லேசா நினைக்க கூடாதுங்கிறதுல சின்ன பிள்ளைகள் இருந்தே நம்ம என்ன செய்யணும், அதுல கவனம் செலுத்த வேண்டும். அதிலே நாம் அதிலே அக்கறை செலுத்த வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் வட்டி நம்மோடு உடையிலோ உணவிலோ எதிலும் கலந்து விடக்கூடாது என்பதை வெளியில வெளிப்படையா பார்த்தா பெருகிற மாதிரி தெரியும். லா யஸ்தவில் ஹபீஸ் வத்தய்யிப், சுத்தமும் நல்லதும் ஒன்றா அல்லாஹ் கேட்கிறான். போல வாஜரப்புக்கு கசரத்துல் ஹபீஸ், அசிங்கம் என்பது அதிகமாக இருந்தாலும் அது அது அதிகமாது. உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா வச்சு சின்ன பரவாயில்லை, பெருத்து சின்ன திடீர்னு பெருக்கிறது வேற, வைக்கிறதுங்கிறது வேற இல்லையா? அதனால வீக்கம்ங்கிறது வேறு. அருமையானவர்களே, அதனால வட்டிங்கிறது இருக்குதே, அது நிச்சயமாக நெருப்பை சாப்பிடுவார்கள். ஹதீஸ்ல வட்டியை சாப்பிடுபவர்கள் நரகத்தின் நெருப்பை சாப்பிடுகிறார். அது மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றது, அழிந்தே தீரும். எம் ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத், சதகாத்துகளை அல்லாஹ் வளர்க்கிறான், வட்டி அழிக்கிறான். என்னங்க வித்தியாசமான ஒரு பார்வையா இருக்கு. கொடுத்தா குறையிறது சதக்கா, அது வாங்குறது கூடணும், இது குறையணும். அல்லாஹ் சொல்றான் அது கூடும் இது குறையுங்கிறான். மாத்தி சதக்கா கூடும், சதக்கா அதிகரிக்கும், அது வளர்ச்சியை செய்யும் உன்னுடைய பொருளாதாரத்திலே. வட்டி என்பது உன்னுடைய நல்ல பொருளாதாரத்தையும் சேர்த்து நாசமாக்கிவிடும், நல்ல பொருளாதாரத்தையும் சேடித்து அழித்துவிடும் என்று சொல்கிறான். அருமையானவர்களே, அதாவது நான் சொன்ன மாதிரி பணத்தட்டுப்பாடு யாருக்கும் வரலாம். பலஸ்தீனத்துல யூதர்கள் இருக்கிறாங்களே, அரசியல் ரீதியா இன்னைக்கு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பை விட ஆரம்பத்துல யூதர்கள் என்ன செய்தாங்கன்னா, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஊர்கள்ல இந்த வடநாட்டுல இருந்து யாரது மார்வாடிஸ் அவங்க என்ன செய்யறாங்க, கொஞ்சம் கூட விலை கொடுத்தாலும் கிட்ட வாங்கிடுறான் இடத்த, முக்கியமான இடத்துல வாங்கி வாங்கி அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு விலை கூட நம்ம இன்னும் கொஞ்சம் கழிச்சு வித்துருக்கலாமோ இவர் நினைச்சுக்கிட்டே இருக்கிறார். அதனால அப்படி மாதிரி அந்த யூதர்கள் பலஸ்தீனத்தினுடைய அந்த பூமியை சாதாரண ஜனங்களாக இருந்த அவர்களுக்கு பணத்தினுடைய ஆசையை காட்டி அவர்களுக்கு அதிகமான வட்டி கொடுத்தார்கள், பணத்தை கொடுத்தாங்க, எதிர்பாராத அளவுக்கு பணத்தை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நிலத்தை வாங்கி எழுதிக்கிட்டாங்க, நிலத்தை எழுதி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கு அரசியல் ரீதியாக ஒடுக்கப்படக்கூடிய அந்த சமுதாயம் அதற்கு முன்னாலே அவர்கள் பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்பட்டார். பொருளாதார ரீதியாக அந்த இடங்களை எல்லாம் யூதர்கள் தங்களுக்கு சொந்தமாக்கினார் என்பதை பார்க்கிற வறுமையானவர்களே. அதனால வட்டி விஷயத்துல ரொம்ப கடுமையா இருக்கணும். இந்த பாவம் பல பாவங்களை உண்டாக்கும். ஒரு பாவம் பல பாவத்தை கொண்டு வந்துவிடும். வட்டி பெருகக்கூடிய இடத்துல விபச்சாரம் பெருகி இருக்கும். மாதிரி வட்டி பெருகக்கூடிய இடத்துல தற்கொலைகள் கூடும். எத்தனை தற்கொலைகள் படித்து பாருங்கள், வட்டியினுடைய கொடுமை தாங்க இயலாமல். அதனால வட்டி பெருகக்கூடிய இடத்துல தற்கொலை பெருகும். அதே போல மனிதனிடத்தில் உழைக்கும் எண்ணமே போய்விடும். வட்டி கொடுக்க ஆரம்பிச்சான்னு வைங்க, இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு வட்டி, அது வட்டி குட்டி போடும், அப்படி இப்படி இப்படி போடும் பொழுது அவன் இப்படி உழைப்பான். உலகத்தினுடைய சந்தையே, உலக பொருளாதாரம் என்பதே ஒரு பொருள்களை உருவாக்குவதும் அதை சந்தைப்படுத்துவதும் தான். பொருள்களை உற்பத்தி செய்யறதும் அதை சந்தைப்படுத்துவதும் தான் உலகத்தினுடைய இயக்கம். ஆனால் அந்த இயக்கத்தையே முடக்கி போட்டு விடக்கூடிய ஒரு காரியம்தான் வட்டி என்பது. அதனால வட்டி விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். பேங்கு கூட நிர்பந்தத்துக்கு தான் பேங்கு பேங்கு கூட நிர்பந்தமான ஒரு நிலைக்குத்தான் ஒரு பொருளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு நிலை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளாதாரத்தை டிரான்ஸ்பர் செய்ய வேண்டியது இருக்குது, அங்க மாத்தி வர வேண்டியது இருக்குது. இப்படி ஒரு நிர்பந்தத்துக்குத்தான். இல்லை என்று சொன்னால் அது பேங்க்ல உள்ள அந்த பணத்தை எடுத்து அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா, பள்ளிவாசலுக்கு இது கொடுக்கலாமா அது கொடுக்கலாமா, இந்த ஒரு பத்துவம் இல்லை. பொருளாதாரம் அதுல உள்ள வரக்கூடிய இதை வந்து வாங்கவும் கூடாது. ஒருவேளை நிர்பந்தமா இன்னைக்கு அதை வந்து சங்கிகள் தவறான ஒரு வழியில பயன்படுத்துறாங்க என்றெல்லாம் செய்திகள் சொல்லப்படுகிற காரணத்தினாலே அந்த வட்டி வாங்கினா நன்மை எதிர்பார்க்காத ஏழைகளுக்கு கொடுத்துட்டு போயிடணுமே தவிர அதுக்கு நமக்கு நமக்குள்ள உடமையே அல்ல அது. அல்லது வரம்பு மீறிய வரம்பு மீறிய அநியாயமான வரிகள் நாட்டுல போடுறாங்கன்னு வைங்க, அப்படிப்பட்ட வரிகளுக்காக கொடுக்கலாமே தவிர வேற ஒன்று சதக்கா செய்ததனுடைய நன்மையை அடைகிறதுங்கிறது சாத்தியம் இல்லாது. அருமையானவர்களே, ஒரு காலம் வரும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், சயத்தி அலன்னாசி ஸமானுன் லா யுபாலில் மர்உ மின் ஐன இக்தஸபா. ஒரு காலம் வரும், அந்த நேரத்தில் ஒரு மனிதன் எப்படி சம்பாதிக்கிறான் என்பதை பொருட்படுத்த மாட்டான். அமினல் ஹலாலி அமினல் ஹராம், ஹலாலா சம்பாதிக்கிறானா ஹராமா சம்பாதிக்கிறானா என்று பொருட்படுத்த மாட்டான். சொல்றாங்க இல்லையா, அன்னைக்கு வேப்பக்கா வித்த காசு கசக்குதா? நாய் வித்த காசு குறைக்குதான்னு சொல்றாங்களே, தேன் வித்த காசு இனிக்குதா? என்னத்தையோ பணம் தானே, பணம்னா பணம் தானே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல. நமக்கு பணம் எல்லாம் பணம் அல்ல. சிலது நெருப்பு, சிலது நரகம், சிலது அல்லாஹ்வுடைய கோபத்தை தரக்கூடியது என்றெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டிருக்கிற காரணத்தினாலே பொருளாதாரம் என்பது மனிதனுடைய முக்கியமான ஒரு நிலைப்பாடு, நம்முடைய வாழ்விற்குண்டான ஒரு வாழ்வின் அம்சம் அது. அது விஷயத்துல கவனமா இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய கல்வி பிரகாசிக்கும், நம்முடைய அமல்கள் சீராகும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும்.